Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு செம அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் பாரதியை தப்பாக பேசுனதுக்காக பலாருன்னு அடித்து செம மாஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஸ்வேதா முகத்தில் கறியை பூசிட்டாங்க. நம்ம பாரதி செமையாக அக்கௌண்ட்ஸ் டேலி பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லோரும் பாரதியை வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் மாட்டுக்கு வந்து காசை எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்றுமே நடக்காத மாதிரி இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க கேஷுவலாக. ஆமாம், இப்போ வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கூட தான் வந்து நீங்கள் டூர் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க போல் இந்த காசை வச்சுக்கிட்டு, இல்லை வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தப்பாக பேசாதீங்கன்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, நான் பாரதி கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். அவங்களே வந்து மனசு வந்து குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குங்கிற மாதிரி அமைதியாக பேசாமல் இருக்காங்க. நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற? என்ன பாரதி, டூருக்கு வந்து ஹஸ்பண்ட் கூட தான் போக போகிறீங்களா இல்லை வேறு யார் கூடயாவது அப்படி பிளான் பண்ணியிருக்கீங்களான்னு பாரதி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ஸ்வேதா ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக ஆதி வந்து செம மாதம் என்ட்ரி ஆனோன்னா பலாருன்னு ஒரு அடி அடிக்கிறாங்க. அடித்தோன்னே மொத்த ஸ்டாஃப் எல்லாரும் சேரில் உட்காந்துருந்தவங்க எந்திரிச்சிட்டாங்க. என்ன நடக்குது இங்கே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அதுவும் என் ஆஃபீஸில் என் ஸ்டாஃபை வந்து இன்னொருத்தவங்க வந்து தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் இருக்கவே கூடாது. நீங்கள் யார் செஞ்சு இதெல்லாம் வந்து தூண்டி விட்டு இதெல்லாம் பேசுகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்கள நான் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்வேதா வந்து எச்சி முழுங்குறாங்க. ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருட்டுத்தனமாக முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஆதியை பார்த்தோன்னு லைட்டாக பின்னாடி போய் மறைஞ்சிக்கிறாங்க ரூம்குள்ளே போயிட்டு. உங்களுக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இனிமேல் வந்து நம்ம ஆஃபீஸில் எந்த ஸ்டாஃபையும் யாரும் வந்து தேவையில்லாமல் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பாரதி கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து ம பாரதியை வந்து கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வச்சிடுறாங்க. அவங்க எல்லாரும் ஸ்டாஃப் எல்லாரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு நீங்கள் ஒன்றும் தேவையில்லாத இந்த நடந்ததை வச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் கேரி ஆன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி உள்ள கேபினுக்கு போயிடுறாங்க. போனோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து கண்ணெல்லாம் அழுதுட்டு இருந்தவங்க தொடச்சிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த ஃப்ரெண்டு வந்து செமையாக கலாய்க்கிறாங்க. இங்கே பாரு, நம்ம பாஸ் வந்து அடுத்த ஸ்டேஜ் போயிட்டாப்புல, எனக்கு என்னமோ வந்து உன் மேலே பாசமாக உன்னை யாரோ திட்டினதுக்காக உன்னை ஸ்டாஃபால் அடிக்கிற லெவலுக்கு போயிட்டாருன்னா அப்படின்னா பார்த்துக்க, ஏன் உன் மேலே லவ் அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு சொன்னால், அப்படியா சொல்கிற அப்படின்னு பாரதியும் இப்போ கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தான், இவ்வளோ பெரிய நல்ல வாழ்க்கை வரும்போது நம்ம பேசாமல் வந்து நான் என் ஹஸ்பண்டை வந்து டீலில் விட்டுட்டு இவர் கூட வந்து சேர்ந்துடலாமா அப்படின்னு கேட்டோன்னே, ஐயோ பாரதி நான் சும்மா விளாட்டுக்காக சொன்னேன், நீ என்ன இப்படிலாம் பேசுகிற அப்படின்னோடனே, இல்லை நீ சொன்னது வந்து நான் யோசித்து பார்த்தேன் எல்லாமே சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ பாரதி நான் வந்து ஏதோ விளாட்டுக்கு உன்னை கிண்டல் பண்ணுறதுக்காக சொன்னேன், தயவு செஞ்சு இப்படிலாம் மு முடிவு பண்ணாத, அப்புறம் வந்து உன் பொண்ணு உன் ஹஸ்பண்ட் எல்லோரும் பாவம் இல்லையா அப்படின்னோன்னா, அதுக்கெல்லாம் பார்த்தா என்ன முடியும், நான் சந்தோஷமாக வாழணும்ல பாரதி, நீ தான் பேசுகிறியா அப்படின்னோடனே, சரி எனக்காக ஒரு விஷயம் பண்ணு, நீயே போய் நம்ம பாஸ்கிட்ட போய் வந்து அவர் என்னை பார்க்குறாருல எதுக்காக பார்க்குறாருன்னு போய் கேளு அப்படின்னோடனே அனுப்பி விட்டுறாங்க. ஆதி வந்து அங்கே போயிட்டு வந்து கேட்க ஆரம்பித்தோன்னே, சார் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து பார்க்குறீங்க பாரதியை ச சைட் அடிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு சார், அவங்க ஹஸ்பண்டு குழந்தைங்கள்லாம் இருக்குது அப்படின்னோடனே, இங்கே பாரு இருந்தால் என்ன, நான் சும்மா வந்து அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பார்க்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், பட் என்னால் பார்க்காம இருக்க முடியலையே அப்படின்னு ஆதி வந்து விழுந்து வந்து சிரிக்கிறாப்புல. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் அப்படியே வந்து ஆதி சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னால் அவங்க வந்து நீங்களே வந்து பேசி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ சார் தயவு செஞ்சு இப்படிலாம் நினைக்காதீங்க சார் அப்படின்னோடனே சரின்ட்டு ஒன்றும் பேச முடியாமல் புலம்பிட்டு வந்து நிற்கிறாங்க. பாசும் என்னடானா உனக்கு மேலே வந்து பேசுகிறாரு, எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல அப்படின்னு. சரி சரி நீ வேலையை பாரு, உனக்கு ஒரு நாள் வந்து ஒரு உண்மை புரியும் அப்படின்னோடனே பாரதி கிட்ட என்ன உண்மை அப்படின்னோடனே அது காலம் டைம் வர்றப்போ தெரியும் அப்படின்னாங்க. இங்கே உடனே வந்து அதிகாரிங்க எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ஸ்வேதா வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சாரதா குரூப்பில் எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து செக் பண்ணுறோம், இப்போ உங்கள் ஆஃபீஸ் வந்து வந்திருக்கோம், நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னோடனே ஸ்வேதா வந்து உடனே பாரதியை கை காமிச்சிடுறாங்க. அவங்க ஜாயின் பண்ணி இப்போ தானே வந்திருக்காங்க அப்படின்னோடனே சரி விடு எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிக்கலான்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பாரதி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னோடனே, இல்லை நாங்கள் வந்து எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ண வந்திருக்கோம், தாராளமாக செக் பண்ணிக்கோங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆதியும் வந்துடுறாங்க. வந்தோடனே ஆதியும் வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள், ஆனால் எதுக்காக எங்கள் ஆஃபீஸ்க்கு மட்டும் அடிக்கடி வரீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நாங்கள் வந்து செக் பண்ண வேண்டிய கடமை இருக்குது அதனால் வந்திருக்கோம் அப்படின்னு. சரி பாருங்கன்னொன்னே ரூம்குள்ளே ஆதி ரூமில் போயிட்டு ஒரு கேஷ் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே இங்கே பாருங்கள் உங்களெல்லாம் வந்து கையோடு அழைச்சிட்டு போகணுன்னு ஆதியை வந்து கைது பண்ணுற மாதிரி சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் நில்லுங்க சார், அப்படிலாம் ஒன்றும் அவசரப்பட்டெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு பாரதி பேச ஆரம்பிக்கிறாங்க அதிரடியாக. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, சார் இப்போ என்ன உங்களுக்கு அந்த அமௌண்ட்டுக்கான வந்து டீட்டெயில்ஸ் தானே சொன்னோம், நான் சொல்கிறேன், அது வரைக்கும் எங்கள் பாஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்காகலாம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னோடனே, என்ன சார் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு டூ ஹவர்ஸ் தானே கேட்குறேன், அது கூட கொடுக்க மாட்டீங்களா, வந்து இருக்கீங்க செக் பண்ணணும்ல அப்படின்னா, பாரதி செம்ம மாதம் வந்து டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்தையும் வந்து அட்டகாசமாக செக் பண்ணி முடிச்சிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கூட செக் பண்ணி முடிச்சுட்டு இது வந்து ஸ்டாஃபுக்காக வந்து எல்லா பிரான்ச்சுக்கும் வந்து கொடுக்க வேண்டிய சேல்ரி இந்தாங்க பேங்க் ஸ்லிப் அட்டாச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு மாஸ்க் காட்டுறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஸ்வேதாவை பார்த்து ஆதி வந்து முறைக்கிறாங்க, என்ன பண்ணணுமோ பண்ணிக்க, ஆனால் உன்னால் வந்து பாரதியை நெருங்க கூட முடியாது அப்படின்ட்டு ஆதி கெத்தாக நிற்கிறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.